அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்கு அடுத்த ஏழு நாளில் சூரியன் புதன் கேது இணைந்து சஞ்சரிப்பதால் கும்பராசி நேயர்களுக்கு நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க இயலாது. அந்த வகையில் கும்பராசி நேயர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் புதன் கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கன்னி ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்னுக்கு உரிய குரு பஞ்சமஸ்தானத்திலிருந்து ராசியையும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்ப்பது என்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம குருவினுடைய பார்வையால் நல்ல மாற்றங்கள் பலவும் ஏற்பட இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி, லாபம் போன்றவற்றை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகள் வெற்றி வெற்றி பெறுங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்துக்குரிய புதன் ஆறில் அமர்ந்திருப்பதால் தகவல் தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை தொழிலில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. மேலதிகாரிகளால் பாராட்டப்பட இருக்கீங்க. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். புதிய ஒப்பந்தங்களின் மூலம் வாழ்வில் மற்றொரு படிக்கு முன்னேற இருக்கீங்க. உங்களுடைய ஐடியாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. குருவினுடைய பார்வையால் ராசியின் தோஷங்கள் சற்று குறைந்து பல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் கும்பராசினியர்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தேவையற்ற மனசங்கடங்கள் ஏற்படுங்க. பெண்களால் எதிர்பாராத பிரச்சனை உண்டாக இருக்கு. எனவே மற்றவர்கள் விஷயத்தில் அனாவசியமாய் தலையிட வேண்டாங்க. ஏழாம் இடத்தில் சூரியன் கேது இருப்பதால் தேவையற்ற தலையீட்டினால் குடும்பத்தில் அமைதி குறையலாம். எட்டாம் இடத்தில் உள்ள செவ்வாய் அவசரப்படுத்தி செயலாற்றி அல்லல்களை எதிர்கொள்ள எதிர்கொள்வதை காட்டுகிறது. அதனால் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. எந்த ஒரு விஷயத்தில் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து யோசித்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியானவர் புதன். அவர் சிம்மத்திற்கு வரும்போது பிள்ளைகள் வழியில் சில விரயங்கள் ஏற்படலாங்க. அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து மாறுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களுக்கு அவை கைகூட இருக்குதுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வீடு மாற்றம் என்பது இப்போது திருப்திகரமாக அமையுங்க. வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீடு வாங்கி செல்லும் யோகம் உண்டு. உத்தியோகம் இதுவரை தாமதமான இடமாற்றம் இப்போது கிடைக்குங்க. சில முக்கிய முடிவுகளை அனுபவஸ்தர்களை கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லது. சிம்மத்தில் இருக்கும் சூரியனோடு புதன் சேர்வதால் புத ஆதித்ய யோகம் உருவாகிறதுங்க. எனவே அரசியல் உலகில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உயர் அதிகாரியின் நிர்பந்தத்தின் காரணமாக தடைப்பட்ட பதவி உயர்வு இப்போது கிடைப்பதுடன் இடமாற்றமும் சேர்ந்து வரலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கும்பராசினியர்களை பொறுத்தவரை இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். பகை கிரகமான சூரியன் அவரை பார்க்கிறாருங்க. மேலும் சனியோடு ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இனம் புரியாத கவலை மேலோங்கும். மீன் பலிகள் வீடு தேடி வரலாம். பிறருக்கு உதவி செய்ய உபத்திரத்தில் முடியலாங்க. அதோடு அஷ்டமத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வாகனத்தாலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குறிப்பாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை வழங்குங்க. அதனால் கூடுமானவருக்கும் இந்த தருணங்கள்ல குறிப்பா இந்த வாரத்துல லாபத்தை தொழிலுக்கான மூலதனமாக்குவீங்க. அதே போல் நீண்ட நாட்களாக பஞ்சாயத்து செய்து முடிவடையாத சொத்து பிரச்சனைக்கு இந்த வாரத்தில் தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. விலகி சென்று உடன்பிறப்புகள் விரும்பி வந்து உங்களுடன் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. ஜென்ம ராசி வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்திருப்பது அதிக அலைச்சலையும் உழைப்பையும் எடுத்து காட்டுது. இதனை உறுதி செய்வது போல் அஷ்டம ராசியில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். இதனால் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. சிறு உபாதையானாலும் மருத்துவரிடம் காண்பித்து சிகிச்சை பெறுவது நல்லது. வருமானத்திற்கு சமமான செலவுகள் இத்தருணங்கள்ல இருக்குங்க. இந்த காலகட்டங்கள பணப்பற்றாக்குறை சற்று கடுமையாக இருக்கக்கூடும். பணம் கொடுப்பது, கடன் வாங்குவது ஆகிய இரண்டு தவிர்ப்பது அவசியங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. திருமண முயற்சிகளை சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பின்பு வரன் அமையுங்க. வெளியூர் பயணங்களில் ஏமாற்றம் மிஞ்சும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய கன்னி நிலை கொண்டுள்ளதால் பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. இருப்பினும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்தும். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகிய தற்போது உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே லாபஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை ஏற்படுவதால் வர்த்தகத்துறையினருக்கு லாபகரமான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய சரக்குகளுக்கு சந்தையில் நல்ல ஒரு வரவேற்பும் லாபமும் கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. புதிய சரக்குகளை மக்களிடையே அறிமுகப்படுத்துவதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வங்கிகளின் ஆதரவு சலுகைகளும் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதே போல் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அதிபதியான சுக்கிரன் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் வாய்ப்புகள் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் வருமானமும் அதிகரிக்க இருக்கு. அதனால் பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கமும் சேர்வும் சோர்வும் அதிகரிக்குங்க. அதே போல் சக தகாத மாணவர்களுடைய சேர்க்கையை தவிர்க்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. கும்பராசியை சேர்ந்த மாணவ விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள பூமிக்காரகரான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வயலில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்குங்க. செவ்வாய் உஷ்ண கிரகமாவதால் கடுமையான வெயில் பாடுபட வேண்டியிருக்கும். தண்ணீர் பற்றாக்குறையும் ஓரளவு சமாளிக்க வேண்டியிருக்கும். பழைய கடன்கள் மன அமைதியை பாதிக்குங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையும் உள்ளதால் உங்களுடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடன் மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பா கும்பராசனையர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் எள் பருப்பு நெய் கலந்த சாத உருண்டைகள் மூன்று காகத்திற்கு உணவாக வைத்து வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.